Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா புளிச்சக்கீரை கடைகள் தாங்க. ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் நல்லா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. காரத்துக்கு ஒரு ஆறு வரமிளகா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு நாலு தக்காளியை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். தக்காளி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். தக்காளி எல்லாம் நல்லா கொழைய வேகட்டும். பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்தனா டக்குன்னு நமக்கு தக்காளி கொழைய வெந்துடும். அதனால் உப்பு சேர்த்துட்டோம். உப்பையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். இப்போ கலந்து விட்டுட்டு வெந்தயம் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தூள் வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ அவ்வளோதாங்க. வெந்தயத்தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா புளிச்சக்கீரையை நான் நல்லா க்ளீன் பண்ணி தண்ணியில் நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா அலசி எடுத்து வச்சுட்டேங்க. இந்த மாதிரி தண்ணி நல்லா க்ளீனாக இருக்கணும். அந்த மாதிரி நல்லா கீரையை நல்லா அலசி எடுத்து வச்சுக்கோங்க. கீரையில் நிறைய தூசு மண்ணெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதனால் நல்லா நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கீரையை நம்ம அப்படியே தக்காளி வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நம்ம அப்படியே தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு அது கூடவே நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எல்லா கீரையுமே நம்ம இது கூட சேர்த்துட்டோம். இப்போ கீரையெல்லாம் சேர்த்து விட்டதுக்கப்புறமா நல்லா இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. கீரை இதுலேயே நல்லா நம்ம வதக்க வதக்கவே நல்லா வெந்துடும். இந்த கீரை டக்குன்னு வெந்துருங்க. பாருங்கள், கீரையெல்லாம் நல்லா வெந்துருச்சு நமக்கு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பார்க்கவே நல்லா தெரியும் பாருங்கள். இந்த கீரை கொஞ்சம் நல்லா வளவளப்பு தன்மையோடு இருக்கும். இதோட இது வந்து மூட்டு வலிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இந்த புளிச்சக்கீரை. எங்கே கிடைச்சாலும் கண்டிப்பாக வாங்கி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம கொரகொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிட்டோம். மாற்றிட்டு இதுக்கு தாளிப்பு ஒன்று கொடுத்துர்லாங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக சூப்பராக புளிச்சக்கீரை எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். Thank you.